அனைவருக்கும் வணக்கம். பிரைவேட் செக்டார்ஸ்ல எங்க பார்த்தாலும் வேலை இழப்பு நியூஸாவே இருக்குது. அதே நேரத்துல ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னா இப்ப இருக்க காலகட்டத்துல குதிரை கொம்பா தான் இருக்குது அப்படின்ற சுச்சுவேஷன் இப்போ போய்கிட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட் நியூஸஸாவே இருக்குது. இந்த தருவாயில எல்லாருக்கும் ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியா சென்ட்ரல் கவர்மெண்டோடைய அக்னிவீர் தேர்வு தாம்பரத்துல நடைபெற போகுது. இந்த தேர்வுக்கு நீங்க நான் கவர்மெண்ட் வேலையில சேரணும், நாட்டுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிற இளைஞர்களா இருந்தாலும் சரி, இல்ல எனக்கு நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் வேணும் அப்படின்னு அஸ்பயர் பண்ணிட்டு இருக்கிற யங்ஸ்டர்ஸா இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க அண்ட் இந்த ப்ராசஸை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, முதல்ல அக்னிவீர் தேர்வுனா என்னன்றதை நம்ம முதல்ல பார்த்துருவோம். இந்திய ஆயுதப்படைக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா கடற்படை, விமானப்படை, இராணுவப்படை இந்த மாதிரி செக்டார்ஸுக்கு யங்ஸ்டர்ஸை ஒரு 4 இயர்ஸ்க்கு ரெக்ரூட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி குறுகிய காலத்துல வேலை செய்ய வர இந்த யங்ஸ்டர்ஸை தான் அக்னி வீரர்கள்னு சொல்லுவாங்க. பேசிக்கா எதுக்கு இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸை ரெக்ரூட் பண்றாங்க இந்த செக்டார்ஸுக்குன்னு சொல்லி கேட்கும் போது அவங்க அதுக்கு சொல்ற பதில் என்னன்னா, இந்திய ஆயுதப்படையை வந்து மாடர்னைஸ் ஆக்கணும், அதே நேரத்துல யங்ஸ்டர்ஸுக்கு அவங்க நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம தரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தேர்வு நடத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அக்னிவீர் தேர்வு நடைமுறையை என்னன்னு சொல்லுவாங்கன்னா அக்னிபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த அக்னிவீர் தேர்வு என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்ல நடைபெறும் அப்படின்றத முதல்ல உங்களுக்கு இப்போ நான் விலாவரியா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்க அவங்க கொடுத்துருக்க லொகேஷனுக்கு போய் அப்ளை பண்ணுவீங்க. நீங்க அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிசிக்கல் டெஸ்ட் வைப்பாங்க. அண்ட் அந்த பிசிக்கல் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வைப்பாங்க. இந்த ரிட்டன் டெஸ்ட்ன்றது அதே நாள்லயே தான் நடக்கும். இந்த ரிட்டன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு கூட்டு போவாங்க. அண்ட் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அண்ட் இந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபைனலா போஸ்டிங்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரி, இந்த ரிட்டன் டெஸ்ட்ல என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் வரும்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ நான் அதை சொல்றேன். மேக்ஸ் வரும், சயின்ஸ் இருக்கும், ஜென்ரல் நாலேஜ் இருக்கும், அதே நேரத்தில் இங்கிலீஷ் இருக்கும். இந்த 4 சப்ஜெக்ட்ஸை தான் மேஜராக கவர் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இப்போ நடக்க போற அக்னிவீர் தேர்வுக்கான ரெக்ரூட்மெண்ட் எதுக்குன்னா விமானப்படைக்கானது. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்கான கேம்ப் எங்க இருக்குதுன்னா சென்னை தாம்பரத்துல உள்ள விமான படைத்தளம் இந்த இடத்துல தான் வந்து இந்த கேம்ப் இப்போ செட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 2 மற்றும் 3ஆம் தேதியில நான் சொன்ன இந்த முகாம் வந்து நடைபெற போகுது. இதுல யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள போறாங்கன்னா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில இருக்கிற இளைஞர்கள் வந்து இதுல கலந்து கொள்ளலாம். அப்புறம் செப்டம்பர் 5 மற்றும் 6ஆம் தேதியில அனைத்து மாநிலங்களில் இருக்கிற இளைஞர்களும் கலந்து கொள்ளலாம். முக்கியமா ஃபீமேல் அப்ளிகன்ஸ் வந்து இதுல கலந்து கொள்வாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ், இந்த சேர்க்கை ப்ராசஸ் இது எல்லாமே எங்க நடக்கும்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாம்பரம் லொகேஷன் தான் நடக்க போகுது. இந்த அக்னிவீர் தேர்வு முகாம்ல யார் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம்னா 10th ஸ்டாண்டர்ட்ல 50% ஆஃப் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணவங்க, அப்புறம் 12th ஸ்டாண்டர்ட்ல 50% மார்க்ஸ் வச்சிருக்கிறவங்க, டிகிரி பாஸ் பண்ணவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த தேர்வுல கலந்து கொள்ளலாம். முக்கியமான கண்டிஷன் என்னன்னா இதுல அப்ளை பண்ற யாருக்கும் கல்யாணம் ஆயிருக்க கூடாது.
அதே மாதிரி இன்ஜினியரிங் பிரிவில் சேரக்கூடிய மாணவர்கள் ஃபார் எக்ஸாம்பிள் மெக்கானிக்கலோ இல்லை எலக்ட்ரிக்கலோ எலக்ட்ரானிக்ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு செக்டாரில் 3 இயர்ஸ் Diploma கம்ப்ளீட் பண்ணி 50% மார்க்ஸ் வந்து செக்யூர் பண்ணியிருக்கணும். அண்ட் இங்கிலீஷ்லையும் 50% ஆஃப் மார்க்ஸ் எடுத்தவங்க இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 2005ஆம் ஆண்டு ஜனவரி 1ல இருந்து 2008ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி வரைக்கும் பிறந்தவங்க இந்த டெஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த டெஸ்ட் வந்து நடக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 6 ஓ கிளாக்ல இருந்து 10 ஓ கிளாக் வரைக்கும் நடைபெறும். நீங்க ஒரு ஒருத்தரும் இந்த டெஸ்ட்ல பாஸ் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு ட்ரைனிங் லெட்டர் கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த டெஸ்ட்ல கலந்துக்க போற ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் கன்ஃபார்மா 152 சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். ஓகே, ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பிசிக்கல் டெஸ்ட்ல பாஸ் ஆன உடனே அதே நாள் ரிட்டன் டெஸ்ட் நடக்கும். ரிட்டன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பா 45 மினிட்ஸ் நடக்கும். அண்ட் இந்த கொஸ்டின் பேப்பரை வந்து 10th standard CBSE சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம்னா இதில் வரக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருந்து உங்களுக்கு 20 கொஸ்டின்ஸ் வரும். அதுவே ஜென்ரல் நாலேஜ்ல இருந்து 10 கொஸ்டின்ஸ் இருக்கும். அண்ட் ரீசனிங் கொஸ்டின்ஸ் வந்து 30 கொஸ்டின்ஸ் இருக்கும். இதுல நீங்க கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கும். அதுவே தப்பான ஆன்சர் பண்ணீங்கன்னா 0.25 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு குறைக்கப்படும். டெஸ்ட்டுக்கு அப்பியர் ஆக போற கேண்டிடேட்ஸ் எல்லாருமே அவங்க பென்சில், எரேசர், ஷார்ப்னர், அதுக்கப்புறம் வந்து ஸ்டேப்லர் அண்ட் முக்கியமாக வந்து Black and blue ball point pen வந்து கன்ஃபார்மாக எடுத்துட்டு வரணும். இது இல்லாமல் அவங்க சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ், அதாவது 6 மாதத்துக்குள்ள எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் ஒரு 10 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் வந்து வச்சிருக்கணும். இது இல்லாமல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் கம்பல்சரியாக கொண்டு வரணும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் மட்டும் இல்லாமல் அதோடைய ஜெராக்ஸ் ரெண்டு கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டெஸ்ட்ல செலக்ட் ஆகிற எல்லா கேண்டிடேட்ஸுக்கும் ஃபர்ஸ்ட் வருஷம் சேலரி பார்த்தீங்கன்னா வந்து 21,000 தருவாங்க. அதுவே செகண்ட் இயர் 23,100 ருபீஸாக வந்து இந்த சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுவே தேர்ட் இயர் பார்த்தீங்கன்னா 25,550-ஆ சேலரியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அண்ட் கடைசி இயரான ஃபோர்த் இயருக்கு பார்த்தீங்கன்னா உங்க சேலரி 28,000-ஆ இருக்கும். ஸோ இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை யங்ஸ்டர்ஸ் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. இந்த டெஸ்ட் நடக்கிற லொக்கேஷன் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். ஸோ இதை மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கன்ஃபார்ம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.